தவத்திரு கந்தசாமி சுவாமிகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் விளையாட்டுப் போட்டி மற்றும் இலக்கியப் போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசுகளை பெற்று வந்தனர். அதன் பொருட்டு குருமகா சந்நிதானங்களை சந்தித்து பாராட்டும் ஆசியும் பெற்றனர். இவ்விழாவில் மாநில அளவில் கொக்கோ விளையாட்டுப் போட்டியில் தேர்வான மாணவர்களுக்கு சீருடை, காலணி போன்ற உபகரணங்களை நன்கொடையாக Thiru V Shanmugam V S alloys company நிறுவனர் அவர்கள் நன்கொடையாக அளித்தார். அதன் மதிப்பு சுமார் எழுபதாயிரம் ரூபாய் ஆகும். அதே நேரத்தில் பாரதி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நடைபெற்ற கலை இலக்கிய போட்டிகளில் பரிசு பெற்ற மாணவர்களும் குருமகா சன்னிதானங்களிடம் ஆசி பெற்றனர். பளு தூக்கும் போட்டியில் மாநில அளவில் பளு தூக்கும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவி ஹர்ஷினி அவர்களுக்கு குருமகா சன்னிதானங்கள் பாராட்டினை தெரிவித்தார். மேலும் அவர் பயிலும் tks பள்ளியின் முதல்வர் திருமதி சுஜாதா அவர்களும் அவருக்கு பாராட்டும் பரிசும் வழங்கினார்கள். குருமய மாவட்ட அளவில் நடைபெற்ற தடகளம் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் tks பள்ளி மாணவர்கள் பங்கு பெற்று வெற்றி பெற்று வந்தனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சுவாமிகள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஈரோடு அப்துல் கலாம் கல்வி அறக்கட்டளை சார்பாக குழந்தைகள் தினத்தை ஒட்டி நடைபெற்ற போட்டியில் tks பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு முதல் மூன்று பரிசுகளை பெற்று வந்தனர். பசுமையும் இயற்கையும் என்னும் தலைப்பில் நடைபெற்ற போட்டியில் பங்கு பெற்ற மாணவர்கள் சிறப்பான முறையில் தங்களது திறமையை வெளிக்காட்டி பரிசுகள் பெற்று வந்தனர். அஞ்சல் துறை சார்பாக நடைபெற்ற கட்டுரை மற்றும் ஓவியப் போட்டியிலும் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய சிறப்பான பங்களிப்பை தந்து பரிசுகள் பெற்று வந்தனர். அவர்களுக்கு குருமகா சன்னிதானங்களும் வி எஸ் அலாய்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் வி சண்முகம் ஐயா அவர்களும் tks பள்ளியின் முதல்வர் அனைவர் சார்பாகவும் பரிசுகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டது.